அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, office assistant அண்ட் ஸ்வீப்பருக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், துப்புரவாளர், தோட்ட துப்புரவாளர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது. என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், துப்புரவாளர், தோட்ட துப்புரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான வேக்கன்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா, இன சுழற்சிப்படி பொது போட்டி ஆதிதிராவிடர் அவங்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். பிற்படுத்தப்பட்டோரும் அப்ளை பண்ணலாம். காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு ஆறு வேக்கன்சி இருக்குது. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு குறைஞ்சபட்சத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அலுவலக உதவியாளருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரையும். துப்புரவாளர் வந்து ஐந்தாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். அலுவலக உதவியாளர் எயித்து குவாலிஃபிகேஷன் இருந்தாலே நம்ம அப்ளை பண்ணலாம். துப்புரவாளருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரையும் சம்பளம். தோட்ட துப்புரவாளருக்கு ஐந்தாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். அவங்களும் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறுரூபாலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் உங்களுக்கு சம்பளம் சொல்லியிருக்காங்க. மேற்காணும் பணியிடங்களுக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் கடவு சீட்டு, அளவு நிழற்படம், முகவரி, பிறந்த நாள், ம மதம், இனம், கல்வி தகுதி, முன்னுரிமை முன்னுரிமை சான்று, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய விவரங்களுடன் தேவையான சான்றிதழ்கள் ஒ ஒளிப்படிகளை, அதாவது ஜெராக்ஸ் காப்பி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி இந்த பிடிஎஃப் ஃபார்மட் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் கேட்டிருக்க உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸு, உங்களோட நெசசரி டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி ஃபோட்டோ அட்டாச் பண்ணிவிட்டு ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்தரை மணிக்குள் நேரிலோ அஞ்சலிலோ தமிழ் வளர்ச்சி து துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ் சாலை, எழும்பூர், சென்னை எட்டு அப்படின்னு முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நியமனங்கள் தமிழகத்தில் உள்ள எந்த மாவட்டத்தில் நியமனம் செய்வதற்குரியதாகும். விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ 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 டாட் தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot government dot in அப்படின்ற வெப்சைட்லேயும் நீங்கள் போய் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நாங்கள் அட்டாச் பண்ணிடுறோம். அதுலேயும் நீங்கள் போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இதுதான் இந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்களோட சுய விவரம் தான் கேட்டிருப்பாங்க. விண்ணப்பிக்கும் பதவி, இன சுழற்சி, பெயர், பாலினம், பிறந்த நாள் எல்லாமே வந்து நீங்கள் இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். கரெக்டான மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண்லாம் கரெக்டானதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்வி சான்று, சாதி சான்று, குடும்ப அட்டை எல்லா ஆவணமும் வந்து ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணி நேரிலையோ இல்லைனா வந்து தபால் மூலியமாகவோ அனுப்பணும். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கு அட்டாச் பண்ணி போஸ்ட் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.